வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். யாழ்ப்பாணத்தில் நேற்று பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று திரண்டு மாபெரும் எழுச்சி பேரணி ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். வடக்கு மாகாண முதல்வர் விக்னேஸ்வரன் பேரணிக்கு தலைமை தாங்கி வழிநடத்தியிருக்கிறார். தமிழ் ஈழத்தில் செயல்பட்டு வருகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் இதில் ஒருமித்து பங்கேற்று குரல் கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒரு தரப்புமாகும். இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும், தமிழர் பகுதியை சிங்களமயமாக்குவதை நிறுத்த வேண்டும், போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு மறுவாழ்வு திட்டங்களை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த பேரணி உலகத்தின் கவனத்தை இப்போது ஈர்த்திருக்கிறது. சிறிசேனா ஆட்சி வந்து ஒன்றரை ஆண்டுகள் முடிந்துவிட்டன. ஆனால் உலகை ஏமாற்றுவதற்கு வாக்குறுதிகள் தந்தார்களே தவிர நடைமுறையில் எதையும் நிறைவேற்றவே இல்லை. கடந்த ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் நிதி நிலை அறிக்கையில் தமிழர்கள் மறுவாழ்வு அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒரு சதவீதத்தை விட மிகவும் குறைவானது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் டோக்கியோவில் போரில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்காக வீடுகள் கட்டித் தருவதற்கு உலக நாட்டின் நன்கொடையாளர்கள் மாநாடு ஒன்று நடத்துவதற்கு ஏற்பாடாகி இருந்தது. அந்த மாநாட்டையும் கூட இலங்கை அரசாங்கம் ரத்து செய்துவிட்டது. அதே நேரத்தில் இலங்கை அமைச்சரவை அறுபத்தி ஐயாயிரம் வீடுகளை தமிழர்களுக்கு கட்டித்தருவதாக அறிவித்து அந்த திட்டத்தையும் இப்பொழுது கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறது. வறுமை மிக மோசமாக நிலையில் தமிழ் மக்கள் தற்கொலை அதிகரித்திருப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழர்கள் இப்பொழுது அங்கே போர்க்கொடி உயர்த்தி இருப்பு இருக்கிறார்கள். தமிழ் ஈழத்திலிருந்தே இத்தகைய அமைதி வழி போராட்டங்கள் துவங்கி இருப்பது ஒரு மகத்தான திருப்பம். தமிழ் மக்களாகிய நாமும் அவர்களோடு இணைந்து குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.